ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே தான் இருக்கிறானுங்கிறீங்க. வளருவா வளருவா சீக்கிரம்.
அப்ப இடுப்பு உக்காந்த போனாட்டு நடந்து வர அது போறாங்க.
ஆ, நாங்க இப்ப வந்து என்ன ஒரு மாசம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சா?
ஆ சரி, உங்களெல்லாம் எடுத்து யூடியூப்ல போடலாமா? போடுவோமா? ஆ போடுவோம். சரி, யாராவது ஒரு ஆள் பாட்டு பாடுங்களேன்.
பாடு, பணக்காட்சி பாட்டு சொல்லு, பணக்காட்சியா?
பணக்கரிச்சி அம்மா, ஏதாவது ஒரு பாட்டு பாடுமா. இந்த பாட்டு தான் பாடணும்னு இல்லை. ஸ்டார்ட் பண்ணலாமே.
அம்மா எனக்கு ஸ்டார்ட் பண்ண.
இத்தனை பேர் பெரியவங்க இருக்கீங்கல்ல, யாராவது ஒரு பாட்டு பாடலாம்ல?
விவசாயி விவசாயி.
என்ன பாட்டு பாட போறீங்க? என்ன பாட்டு பாடுறீங்க?
நாத்து நேரத்துக்கு அந்த பாட்டு ஏன் பாடுறேன்?
விவசாயின்னு எம்ஜிஆர் பாடுவானே.
பாட்டு பாடுவாங்களா? இனிமே ஒரு பாட்டு.
நாத்து ஒன்று நட்டு வச்சு.
வளருவா வளருவா. சரி, யாராவது ஒரு பாட்டு பாடுங்க, நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல.
பாப்பா எங்க விட்டு வந்த?
பெரியவ ஊர்ல இருக்கு, அம்மா வீட்டுல.
ரெண்டு பேரும் பொண்ணு தானா?
ஆ
நீ தான் பாடாண்டி அடி. எனக்கு தெரியாது. தெரியும்னா வாய் முடிக்கணும்.
ஏய், என்ன பாட்டுமா பாடுங்க.
பாட்டு ஒன்று பாடட்டுமா, பால் நில வைக்க தேடட்டுமான்னு.
ஏய் அவ்வளோதானா? நான் என்னென்னமோ எதிர்பார்த்தேன்ப்பா.
அதாம்மா எங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியாதுப்பா.
சரி, தெரிஞ்ச பாட்டை பாடுங்க. எத்தனை பேர் பாப்பாங்க தெரியுமா நீங்க பாடுறத?
என் கோடியில் இருக்குது பாரு, அது பாட சொல்லு.
நிறைய பேர் பின்னாடி இவ்வளோ ஆயிட்டா பாடுறாங்க, கேள்வி பண்ண நல்லா பாடுறேன்.
யாரு கேலி பண்ண போறாங்க?
இதுல இப்போ நெட்டில் அனுப்புறாடா, அதுக்குதான் பாட மாட்டேன்.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பார்த்து பெருமைப்படுவாங்க, பாடுறா இவ்வளவு பேர் பாடுறாங்க அப்படின்னு.
பாடுங்கம்மா எல்லாரும்.
சரி, நான் எடுக்கல. சரி அம்மா, நீ பாடுமா, நான் எடுக்க மாட்டேன் வீடியோ.
நான் பாடவே மாட்டேன்.
பாடுமா.
பாடு.
அங்க கூர்ல கூப்பிட்டு
பாட்டு தானே கேக்குது குழந்தை.
ஆ ஆ
நான் என்ன பாட்டு பாடுவேன்?
அந்த பாட்டுல சொல்லுவாங்களா, நாத்து ஒன்று நட்டு வச்சுமா என்ன சொல்லுவாங்கம்மா.
ஒரு எட்டு எக்ஸ்ரா ஒன்று எடுத்து விடு, நான் கூட சொல்றேன்.
ஏ, யாராவது எடுத்து விடுங்க, மாத்தி மாத்தி சொல்றீங்க.
பாட்டாங்க பாரு.
அமைதியா இருங்க, பாடட்டும். ஆ பாடுமா.
ஏழு இளங்குயில்னு பாட்டு பாட்டாங்க.
பணக்கார சித்தி பாட்டுனா தான் அவ்வளோ அழகா பார்ப்பான். வயசான
விவசாயி பாட்டு பாடுங்க. விவசாயி கடவுள்னு முதலாளி கண்டெடுத்த
பிள்ளையார் பிள்ளையார் எங்கெங்கும் பிள்ளையார், கத்திரி தோட்டத்தில் களை வெட்டுங்க பிள்ளையார், எங்கேயோ போய் பார்த்தேன் எங்கேயோ பிள்ளையார், மில்லாங்கி தோட்டத்திலே அம்மா
பாட்டாங்க பாரு. புல் பொறுக்கிறார் பிள்ளையார்.
நெல் பொறுக்கிறார் பிள்ளையார், அங்கேயும் போய் பார்த்தேன் எங்கெங்கோ பிள்ளையார்.
அப்படி போ. ஆ?
ஆமா, எந்திரிச்சு பாடுமா.
வல்லாளே தெருவிலே விளையாடுறார் பிள்ளையார், அங்கேயும் போய் பார்த்தேன் எங்கேயோ பிள்ளையார், பிள்ளையார் கோபுரம் கட்டியோ முடிக்கலையோ.